இன்னைக்கு ஒரு குட்டி விழாக்கு. கபூர் எதுக்கு கத்தார் வந்தாங்கிறதே மறந்துட்டு உட்காந்து இஞ்சி பூண்டு உரிச்சிக்கிட்டு இருக்கான். நாளைக்கு சமையலுக்கு கீழக்கரை ஸ்டைல் மட்டன் அகனி கறி தான் வைக்க போகிறோம். குட்டி தோசை கடையில் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. நம்ம ஸ்டைலில் ஒரு குக்கிங்கை போட்டுற வேண்டியதான். மட்டனை ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு சால்ட்டு டு டேஸ்ட்டு ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு தனியாக வேக வச்சாச்சு. தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் மச்சான் வெட்டிக்கிட்டு இருக்கான். மெயின் இன்க்ரீடியன்ட் இந்த கோகோனட்டு தான். இது என்னண்டா கருங்கல்லாட்டம் இருக்குது. மிகப்பெரிய போராட்டத்துக்கு மத்தியில் உடச்சி தேங்காய் தண்ணி எடுக்கலான்னு பார்த்தாக்கா 100 ml 50 ml கீழே ஊற்றி போச்சு. 50 ml குடிச்சாச்சு. தேங்காய் விழுது அரைச்சி எடுக்கணும். கொஞ்சமாக பாதாம் முந்திரி ஆட் பண்ணியாச்சு. போய் அரைச்சி எடுக்க வேண்டியதான். கத்தாரில் வெயில் இப்படி தான் இருக்குது. 10 நிமிஷம் வெளியே நின்றா குளித்த மாதிரி வேர்த்து ஊற்றி போயிடுது. மறுபடியும் குளிக்கணும். நெய்ச்சோத்துக்கு ஒரு பக்கம் உலை கொதிச்சு வந்துட்டாக. பிஸ்மி சொல்லி அரிசியை போட்டு சால்ட்டு டு டேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் கரியானத்தை தாளிச்சு விட வேண்டியதான். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய், ஆயிலு, நெய், ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வெட்டி வச்ச வெங்காயத்தையும் அது தலையிலே கொட்டி விட்டு நல்லா மிக்சிங்கு. 10-15 பச்சை மிளகா, சால்ட்டு டு டேஸ்ட்டையும் ஆட் பண்ணியாச்சு. காயாத கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டு விட்டு ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டு, கோல்கேட் பேஸ்ட்டாட்டம் நல்லா பளிச்சுன்னு இருக்காக. தயிரையும் போட்டு விட்டு தக்காளியும் கொட்டி விட்டாச்சு. ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டில் எண்ணெயும் உப்பும் போட்டதுனால பளிச்சுன்னு இருக்கு. ஒரு கைப்பிடி புதினா மல்லி, வேக வச்ச கறியும் போட்டாச்சு. முக்கால் வேக்காடு வெந்த கறியை முழு வேக்காடாக வேக வைக்கணும். கொஞ்சமாக சீரகத்தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி எடுத்தாக்கா முக்கால் வேக்காடு கறி முழு வேக்காடுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெள்ளை மிளகுத்தூள் போடணும். வேறு எந்த மசாலாவும் போடக்கூடாது. வேறு எந்த மசாலாவும் போட்டிங்கன்னா கலர் மாறி போயிடும். அது கீழே கரையை தாண்டி வேறு ஒரு பக்கம் போயிடும். அதனால் அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் நல்லா சந்தனம் கரைக்கிற மாதிரி கரைச்சி விட்டாச்சு. இதுக்கப்புறம் தனியாக எண்ணெய் பிரியணும். அதுக்கு ஒரு லெமனையும் புழிஞ்சு விட்டாச்சு. இந்த பக்கம் நெய் சோறு தம்முல கிடக்குது, அடுக்கு தம்மு. கரியானத்துக்கு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டாக. புகை அடிச்சிட்டாக கேமராவில். தொழுதுட்டு வந்து தம்மை உடச்சி விட்டு சும்மா வச்சு இருக்கு இருக்குன்னு இருக்க வேண்டிதான். சோறு அழகாக நல்லா மல்லிகைப்பூ வாட்டம் இருக்காக. வெள்ளை கலர் மட்டன் கரியானம் அப்படியே ரூமுக்கு தூக்கிட்டு வந்து தட்டையில் வச்சு ஆணத்தை நல்லா கிண்டி விட்டு நல்லா மஸ்தான ஆணமாக இருக்கும். முந்திரி பாதாமெல்லாம் வச்சு அரைச்சதுனால நல்லா ஊக்கிரி முள்ளாக ஒன்று எடுத்தாச்சு. வச்சு உறிஞ்சி விட வேண்டியதான். சோத்தை வச்சு ஆணத்தோடு வச்சு மிக்ஸ் பண்ணி ஆளுக்கு ஒரு வாய் ஆக்காட்டுங்க வச்சு சும்மா இருக்கு இருக்குன்னு இறுக்கி விட்டாச்சு. ஃபைனலாக பங்காளி மாட்டி விட்டா பேரிச்சம்பழம் சீசன் இந்த டைம் தான். வாஷ் பண்ணி அவளையும் ஒரு டிசர்ட் மாதிரி ஸ்வீட்டாக ஃபைனலாக முடிச்சாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.